ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை பதினெட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உடல், புத்தி, ஞானம், நடத்தை ஆகிய நான்கு வகையான சக்திகளை வளர்த்து கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் அசைக்க முடியாதவர்களாகி ஆன்மீக வெற்றியின் பாதையில் செல்வீர்கள். ஒரு முறை ஒருவர் என்னிடம் வந்து இறைவன் இல்லை என்றும் அத்தகைய ஒருவனை நம்ப தயாராக இல்லை என்றும் வாதிட்டார். நான் அவரிடம், குறைந்தபட்சம் உன்மீதாவது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? உன் ஆத்மா எது? உன் ஆத்மாவே இறைவன். உன்னுடைய சீர்தூக்கி பார்க்கும் திறன், அறிவு திறன், திறமை ஆகியவற்றில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் உன்னுள் இருக்கும் இறைவன் உன்னை அச்சமுறவோ தடுமாறவோ வேண்டாம் என்று கூறுகிறான். உள்ளிருந்து உன்னுடைய ஆதார சத்தியத்திலிருந்து வரும் அந்த வாக்குறுதியே இறைவன் என்று அழைக்கப்படுகிறது. அதை நீ இறைவன் என்று அழைக்காவிட்டாலும் பரவாயில்லை, உன்னை நீ நம்பினால் போதும். அதுதான் ஆத்திகத்தின் உண்மையான சோதனை என்று பதிலளித்தேன். அதையே தான் உங்களுக்கும் சொல்கிறேன். உடலே இறைவனின் ஆலயம். ஒவ்வொரு உடலிலும் இறைவன் கொலுவீற்றிருக்கிறான். அதை உடலுக்கு சொந்தமானவர் உணர்கிறாரோ இல்லையோ, ஒவ்வொரு உடலிலும் இறைவனே கொலுவீற்றிருக்கிறான். நல்ல செயல்களை செய்ய உங்களை தூண்டுவதும் தீயவற்றிற்கு எதிராக உங்களை எச்சரிப்பதும் இறைவன்தான். அந்த குரலை கவனமாக கேளுங்கள். அந்த குரலுக்கு கீழ்ப்படிந்தால் உங்களுக்கு எந்த தீங்கும் நேராது. தெய்வீக அருளுரை, பிப்ரவரி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நீங்கள் இறைவனை பின்பற்றினால் தீயவற்றை எதிர்கொண்டு இறுதி வரை போராடி போட்டியில் வெல்ல முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.